இப்போ நம்ம பாரம்பரியமாக அந்த பகுதிக்கேற்ற மரம்னு பார்த்தீங்கன்னா அந்த காட்டுவா மரம் அது. இது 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 வந்து ஒரு அஞ்சு வருஷம் மரம். இது அஞ்சு வருஷம் கூட ஆயிருக்காது, நாலு வருஷம் இருக்கும். இந்த வேலி மேலே இருக்கிறதுனால அருமையாக இது வளருது. கருங்காலின்ற மரம். இப்போ கருங்காலியை வந்து அதை மாலை செஞ்சார் நல்லது, அதனுடைய அதனுடைய அந்த ரேடியேஷன்றாங்க அது நல்லது அப்படிலாம் சொல்றாங்க. இந்த மரம் வந்து இது வெண்கடமைன்னு பேரு. இந்த கடம்பை மரத்துல இது வெண்கடம்பை, இன்னொரு மஞ்சள் கடமைன்னு இருக்குது. இது குயிக்க சீக்கிரமா வளரக்கூடிய மரம் இது. இது நட்டு வந்து ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகல. இது ரொம்ப முக்கியமா இந்த இந்த மேற்கிந்திய தீவுல வந்து இது முக்கியமான மரம் இது. இதனுடைய இலை, பட்டை, பழம், கொட்டை எல்லாம் சகலமா வந்து இந்த புற்றுநோய்க்கு வந்து மருத்துவ குணம் உள்ள மரம்னு சொல்றாங்க. புற்றுநோய் வந்தவங்களாம் கேட்டு இதை சாப்பிட்றாங்க. இந்த இந்த மரம்லாம் வந்து நல்ல டிம்பர் வேல்யூ உள்ள மரம் இது. இது வந்து இந்த படாக்குன்னுவாங்க. நம்ம தேக்குக்கு அடுத்ததான் படாக்கு வந்து நிறைய பார்த்தீங்கன்னா அந்த அந்த ம மரத்தொட்டிலாம் இது அடுத்தது இதுதான் ஓடும். நிறைய பேர் இந்த ஃபர்னிச்சர் எல்லாமே வந்து டேபிள் சேர் எல்லாமே இந்த மரத்தை தான் செய்வாங்க. இந்த அண்ணாச்சி இருக்கும். இந்த எங்க இந்த வேலி ஃபுல்லா உயிர் வேலின்னு சொல்லுவாங்க. அதை போல இந்த ம இந்த வேலி பூரா ஒரு உயிர் வேலின்னா பல பல உயிர்களுக்கு வந்து அது அது தங்குமிடமா இருக்கும். இந்த வேலி பூரா இந்த மாதிரி இந்த அண்ணாச்சி ப பழத்தை நட்டு வச்சிருப்பேன். இது ஒரு ஆரஞ்சு மரத்தை நட்டு வச்சிருக்கேன் நான். இந்த ஆரஞ்சு மரம் பழம் கொடுத்தா சந்தோஷம், பழம் கொடுக்கணும்னா மண்ணுக்கு அது உணவு, பறவைகளுக்கு வந்து அது வந்து உட்காரத்துக்கு ஒரு வசதியான இருப்பிடமா மரம் அப்படி இருந்துட்டு போகட்டோம்னு நான் நினச்சிக்கிறேன். இதெல்லாம் பரிச்சாத்து முறையுமா நான் இந்த இடத்துல நட்டு பார்க்குறேன். எல்லாம் சோதனை முறையில தான். வாங்க, இங்கே மாமரங்கள் நிறைய இருக்குது. இந்த பங்கனப்பள்ளி, இங்கே வந்து பங்கனப்பள்ளி மரம் நிறைய இருக்கும், செந்தூரா இருக்கும். அடுத்தது வந்து அந்த இன்னொரு நீல மாதிரி ஒரு பழம் இருக்கும், அது பேர் டக்குன்னு நினைவுக்கு வரல. வாங்க இப்படியே போகலாம். காலாப்பாடுன்னு பேர், அது பேர் காலாப்பாடுன்னு பேர். நல்ல சுவையாக இருக்கும், நீல மாம்பழம் மாதிரி இருக்கும். நீல மாம்பழம் மாதிரி பெருசாக இருக்காது, சிறுசாக இருக்கும். நான் இந்த பப்ளி மாஸ் மரம்னு சொன்னேன், இதுதான் இந்த பப்ளி மாஸ் மரம்ன்றது. இது சாத்துக்குடி மரம். சாத்துக்குடி மரம்லாம் நல்லா வரும். நான் ஒரு காலத்தில் வேலியில் நட்டு வச்சிருந்தேன், அருமையாக காய்ச்சுது. இந்த சாத்துக்குடி, இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் தான் வளரும். சீக்கிரம் அது நோய் தாக்கி பட்டு போயிடும், இல்லை செத்து போயிடும். அப்படி பார்த்தா அந்த கி இது கிச்சிலிக்கான்னு சொல்லுவாங்க. நல்லா ஊறுகாய்க்கு அருமையாக இருக்கும். அந்த மரம் கூட ரொம்ப காலம் இருக்காது, எலுமிச்சையும் ரொம்ப காலம் இருக்காது. அந்த வகையில் சிட்ரஸ் ஃப்ரூட் சேர்த்து இது சாத்துக்குடி இந்த மண்ணில் நல்லா வருது. அடுத்தது வாங்க, நான் சீதாவை பற்றி சொன்னேங்க. சீதா மரத்தை காமிச்சு அது வந்து சா சாதாரண சீதான்னு சொன்னேன். இன்னொன்று வந்து ராம் சீதான்னு, ராம் சீதா மரம் இன்னும் வேற இடத்துல இருக்குது. இது ரொம்ப முக்கியமாக இந்த இந்த மேற்கிந்திய தீவுல வந்து இது முக்கியமான மரம். இது இதனுடைய இலை, பட்டை, பழம், கொட்டை எல்லாம் சகலமாக வந்து இந்த புற்றுநோய்க்கு வந்து மருத்துவ குணம் உள்ள மரம்னு சொல்றாங்க. புற்றுநோய் வந்தவங்களாம் கேட்டு இதை சாப்பிட்றாங்க. இலை கஷாயம் பண்ணி சாப்பிட்றாங்க, பழத்தை சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி இதுக்கு முள் சீத்தான்னு பேரு. ரொம்ப மருத்துவ குணம் உள்ள மரம் இது. அதையும் கொண்டாந்து வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு மரம் இருக்குதுங்க.
வாங்க, இது மாமரம். இது இது வந்து நான் முள் சீத்தான்னு சொன்னேன், அது இன்னொரு மரம். இப்படியே வாங்க. இந்த காலாப்பாடுன்ற பாருங்க, இங்க நிழலா இருக்கிறதுனால கொஞ்சம் காலம் கடந்து இந்த பூக்குது. இந்த காலாப்பாடுன்ற மரம் இது. இது நல்ல சுவையா இருக்கும். இந்த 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 பழம் இது இயற்கையில விளைஞ்சா இன்னும் சுவையா இருக்கும். ம் இது ஒரு காலாப்பாடுன்ற மரம். இதை இதை இந்த கீழே நட்டு வச்சிருக்க பாருங்க. இந்த இந்த மரம்லாம் வந்து நல்ல டிம்பர் வேல்யூ உள்ள மரம் இது. இது வந்து இந்த படாக்குன்னு வாங்க. நம்ம தேக்குக்கு அடுத்ததான் படாக்கு வந்து நிறைய பார்த்தீங்கன்னா அந்த அந்த மரத்தொட்டிலாம் இது அடுத்தது இதுதான் ஓடும். நிறைய பேர் இந்த ஃபர்னிச்சர் எல்லாமே வந்து டேபிள் சேர் எல்லாமே இந்த மரத்தை தான் செய்வாங்க. அந்த படாக்குடைய மரத்தினுடைய இந்த கன்று இது வளர்ந்த பிறகு இது மதிப்பு வேற. இதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக நான் வந்து இந்த இடத்துல இருக்கணும்னு கொண்டு வந்து நட்டு வச்சிருக்கேன். இப்படியே வாங்க. இது ஒரு கருங்காலின்னு சொல்ற மரக்கன்று, கருங்காலின்ற மரம். இப்போ கருங்காலியை வந்து அதை மாலை செஞ்சார் நல்லது, அதனுடைய அதனுடைய அந்த ரேடியேஷன்றாங்க அது நல்லது அப்படிலாம் சொல்றாங்க. சொல்றாங்களே தவிர நம்ம உணர்ந்தது இல்லை. சரி, இது எதிர்காலத்தில் உதவுமே, நம்ம சந்ததிற்கு உதவுமே, பிற்காலத்தில் யாருக்காவது உதவுமேன்ற எண்ணத்துல நான் இதை வந்து இந்த கருங்காலி மரத்தை இந்த கோயம்புத்தூர்லேருந்து வாங்கின்னு வந்து நட்டிருக்கேன். வாங்க கீழே பார்த்து. இந்த மரம் வந்து இது வெண்கடமைன்னு பேரு. இந்த கடம்பை மரத்துல இது வெண்கடம்பை, இன்னொரு மஞ்சள் கடமைன்னு இருக்குது. இது குயிக்க சீக்கிரமா வளரக்கூடிய மரம் இது. இது நட்டு வந்து ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகல, ரொம்ப வேகமா வளருது, ரொம்ப உயரமா போகுது. இது இது வந்து நிறைய இந்த இந்த பேப்பர் இண்டஸ்ட்ரீஸ்லாம் வாங்கிக்கிறாங்க. இது வந்து ஒரு மூணு வருஷம் மரம்னா அதுக்கு ஒரு மதிப்பு, அஞ்சு வருஷம் மர மதிய மரம்னா அதுக்கு ஒரு மதிப்பு. அதாவது வந்து மரம் வந்து திப்புன்றாங்க, அதுக்கு வாங்கினா அதுக்கு ஒரு ரேட்டு. பேப்பர் இண்டஸ்ட்ரினா மூணு வருஷத்துலேயே இதை வாங்கிக்குவாங்க. அதை மாதிரி மரம். இப்போ அந்த மலை வேம்பு போல இது குயிக்காக ரொம்ப வெகு சீக்கிரத்தில் இது வளர்ந்துடும். அது இந்த மாதிரி இது வந்து இது வெண்கடம்பைன்னு பேர். வாங்க, இது ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல இளம் நூக்க மரம், இன்னும் பெரிய மரம் அங்கே இருக்குது, நாங்கள் காமிக்கிறேன் வாங்க. இது வந்து தேக்கிலேயே வந்து குமிழ் தேக்குன்னு பேர். இது வந்து நம்ம ரொம்ப நம்ம வந்து அது மிருதுவாக இருக்கும் அந்த மரம். நம்ம இந்த நம்ம நான் ஏற்கனவே வந்து நம்ம நம்ம பகுதியில் இருக்குதே இந்த பூவரச மரம், பூவரச மரம் போல இது மிருதுவாக இருக்கு அந்த மரம். தேக்குக்கு அடுத்ததான் இதனுடைய தரத்தை சொல்றாங்க. இது வந்து குமிழ் தேக்குன்னு பேர். இதே நட்டு வச்சிருக்கேன் நான்.
குமிழ் தேக்கு. இதுவும் இது இதுவும் குமிழ் தேக்கு தான். இப்போ மற்ற மரங்களை ஒப்பிடும் போது இது இது வந்து இந்த மகோகனி போல இந்த கொஞ்சம் சீக்கிரம் வள வளருது. மகோகனியும் நட்ட உடனே சீக்கிரமா வளர்ற போல இந்த குமிழ் தேக்கும் இந்த இந்த மண்ணுக்கு சீக்கிரம் வளருது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இங்க நான் வந்து இந்த இடத்துல இந்த சில் கிளைமேட்ல இந்த குளிர்ந்த சீதோஷ நிலையில இந்த சப்போட்டா வருமா, இந்த செடி வருமா அப்படிலாம் முயற்சி பண்றேன். சப்போட்டான்னு சொல்லக்கூடாது, அந்த இலந்த பழம் பாருங்க, அது ஒரு மரம் நட்டு பார்த்தேன், அது சரியா வரல, பட்டு போச்சு. அடுத்தது வந்து இந்த இந்த செடி பழம்னு சொல்றாங்க பாருங்க, அதை நட்டு வச்சிருக்கிறேன். இது இப்போ நல்லா வளர்ந்து வருது. இது வந்து வளர்ந்து வரலைன்னா அது வந்து பலன் கொடுத்தா பரவாயில்ல. இதெல்லாம் முயற்சி, சோதனை முயற்சி தான் பண்றேன். அடுத்தது அப்படி போய் வரலாம். இதெல்லாம் ஒரு ஒரு மாமரங்க. மாமரத்துக்கு கூட தேக்கு மரம் இருக்கும். இதெல்லாம் வரதா புயல்ல விழுந்து போச்சு. இந்த தேக்கெல்லாம் வரதா புயல்ல விழுந்து போச்சு. இப்போ அப்போ தப்பிச்சது மகோகனிலாம். இந்த தேக்கு மரம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆணி வேர் மட்டும் இருக்கும், அந்த பக்க வேர் இருக்காது. அதனால நிறைய பாதிப்பு அந்த வரதா புயல்ல. மற்ற மரம்லாம் வந்து காத்துல பாதிப்பு இல்லாத இருக்குது இருந்தது. தேக்கு மட்டும் நமக்கு ஆணி வேர் மட்டும் இருக்கிறதுனால பக்க வேர் இல்லாதனால தேக்குலாம் நிறைய சாஞ்சி போச்சு. இருந்தாலும் அதை சரி கட்டி இப்போ இருக்கிறது வரைக்கும் பராமரிச்சு வரேன். இங்கே பார்த்து வாங்க. இந்த வேலி பூரா பார்த்தீங்கன்னா இந்த பழமர வகையில இந்த அண்ணாச்சி இருக்கும். இந்த எங்க இந்த வேலி ஃபுல்லா உயிர் வேலின்னு சொல்லுவாங்க. அதை போல இந்த இந்த வேலி பூரா ஒரு உயிர் வேலின்னா பல பல உயிர்களுக்கு வந்து அது அது தங்குமிடமா இருக்கும், உணவு கூடமா இருக்கும். அந்த வகையில இந்த வேலி பூரா இந்த மாதிரி இந்த அண்ணாச்சி ப பழத்தை நட்டு வச்சிருப்பேன். இந்த அந்த அந்த ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் இது இருக்கும். இந்த அண்ணாச்சி இது ஒரு பலன் கொடுக்குது, நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு பலன் இது. வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் இந்த வருஷம்லாம் மகோகனி. இந்த மகோகனி நட்டு இருபது நாள் தான் ஆகுது. இது உடனே குயிக்காக வளர்ந்துரும். இது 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 சூப்பர் ஃபாஸ்ட் மரம்னே சொல்லலாம் இந்த மகோகனியை. நான் அங்கே அந்த இன்னொரு மரம் சொன்ன பாருங்க, குமிழ் தேக்கு. இதுக்கு அடுத்தது அது வேகமாக வளரக்கூடிய மரமாக இருக்குது. வாங்க, இப்போ நம்ம உள்நாட்டு விஷயத்தை விட்டுருவோம். நம்ம எப்பயுமே உள்நாட்டு விஷயத்தை விட்டுருவோம். நம்ம உள்ளூர் விஷயத்தை நம்ம பெருசா ம மதிப்பு கொடுக்க மாட்டோம். வெளிநாட்டுல இருந்து வருதா மகோகனியா, அடடா மகோகனி அருமையான மரம் மரம் நானும் சொன்னேன் இல்லையா, எல்லாரும் கவனமும் மகோகனி மேல போயிடும். இப்ப நம்ம பாரம்பரியமா அந்த பகுதிக்கேற்ற மரம்னு பாத்தீங்கன்னா அந்த காட்டுவா மரம் அது. இது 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 வந்து ஒரு அஞ்சு வருஷம் மரம். இது அஞ்சு வருஷம் கூட ஆயிருக்காது, நாலு வருஷம் இருக்கும். இந்த வேலி மேல இருக்கிறதுனால அருமையா இது வளருது. இது இந்த கண்ணு ஒண்ணு வந்து இயற்கையா வளர்ந்தது. இந்த தோப்புக்குள்ளார இருந்தது, இந்த போற பாதியில இருந்தது. அது மிதிப்பட்டு பாழாக போடுதுன்னு அதை எடுத்து நான் எங்ககிட்ட வேலை செய்யற ஒரு ந ஒருத்தர் ஒருத்தர் நட சொன்னேன். அதை நட்டு தண்ணியே ஊத்தல, அந்த உயிர் தண்ணி மட்டும் ஊற்றி விட்டோம். அதோட சரி. இதனுடைய பருமனை பாருங்க, அதுதான் இயற்கை கொடை.
இயற்கை கொடை. நம்ம வந்து வெளி வெளி மாநிலம் வெளி நாட்டு மரங்கள் ம நம்ம வந்து அதனுடைய அதுக்கு மதிப்பு அதிகமாக கொடுக்குறோம். இந்த உள்நாட்டை மறந்துடுறோம். உள்ளூரில் வீட்டில் இருக்கிறவங்கள மதிக்காத வெளிக்கிறவங்கள மதிக்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு அருமையான மரம். இதுலேயே ரெண்டு காட்டுவா இருக்குது. நல்ல காட்டுவான்னு ஒன்று சொல்லுவாங்க, தூங்கு மூஞ்சி காட்டுவான்னு சொல்லுவாங்க. இது நல்ல காட்டுவா. இதனுடைய ப பலகையெல்லாம் நிறைய வேல்யூ. பலதரப்பட்ட வேலைக்கு இதை பயன்படுத்திக்கலாம். இந்த விவசாய வேலைக்கு பயன்படுத்திக்கலாம். எல்லாத்துக்கும் அருமையான மரம் இது. இந்த விவசாய வேலைக்கு இந்த பரம்புன்னு ஒன்று தயார் பண்ணுவாங்க. சீக்கிரம் தேயாது அது. அந்த ம மண் நிலத்தை சமன்படுத்துறதுக்கு இதில் பலகை செய்வாங்க. அந்த பலகை சீக்கிரம் தேயாதுன்றதுனால குறிப்பிட்டு இந்த மரத்தில் செய்வாங்க. காட்டுவா மரத்தை தான் செய்வாங்க. அதுவும் நல்ல காட்டாவில் செய்வாங்க. அது ரொம்ப காலத்துக்கு இருக்கும். அதனால இது ஒரு சிறப்பு.